வணக்கம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்கு வாழப்பாடி தாலுக்கா சேசனாவடிங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இப்போது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷமாச்சு கல்யாணம் ஆகி. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் நிறைய இடத்துல போய் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். எங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு நண்பர் வழியாக தென்காசியில் ஒரு நண்பர் இருக்கார். அந்த நண்பர் வழியாக வந்து எனக்கு ஐயாவோட லிங்க்கு கிடச்சிது. ஸோ நானும் யூடியூப் வீடியோஸ் எல்லாமே பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் ஐயாவை வந்து அணுகுனேன். ஐயாவை அணுகுனதுனால எனக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு பிறந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் குடும்பத்தில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ரெண்டாவது ஐயாவுனுடைய அணுகுமுறை, ஐயாவுனுடைய செயல் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
எத்தனை பையன் ஒரு பாட்டு வாங்கிக்கோங்க.
நாங்கள் என்ன பண்ணோம், என்னென்னலாம் தப்பு பண்ணோன்றதை எங்களுக்கு ஐயா வந்து விளக்கி சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் அந்த தப்பெல்லாம் நாங்கள் திருத்தி எங்கள் உணவு முறையெல்லாம் மாற்றி நாங்கள் எங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாற்றி ஸோ நாங்கள் பண்ணணும். எங்களுக்கு நல்லபடியாக கரு தங்குச்சு. அது ரெண்டு குழந்தையாக தங்குச்சு. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஐயா வந்து பண்ண ஒரு உதவினால் நாங்கள் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு இருக்கோம். எங்களுடைய பிறவி பலனை வந்து நாங்கள் அனுபவிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி எல்லா குடும்பமும் அதாவது சந்தோஷமாக இருக்கணும், நல்லபடியாக மருந்து சாப்பிட்டு நல்லபடியாக இருக்கணும். யாரெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களாம் அணுகுங்க, கண்டிப்பாக நம்பிக்கையோடு அணுகுங்க, நல்லபடியாக பண்ணி தருவார். ஐயாவுடைய செயல் வந்து ரொம்ப பெரிய செயல். இதை வந்து யாராலையும் பண்ண முடியாது. ஐயா வந்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. ஐயா ம்.